அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளிப்படை ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நிகழ்வாக கொடியேற்று விழா, சுதந்திர தின விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த வகையில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு சிறு தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள் இவ்வளவு சமூக சேவை செய்வது மிகவும் பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். இதில் என்னவென்றால், இவங்களுக்கு வந்து அந்த ஆட்டோ சேவை செய்யலிங்க, நிறைய மருத்துவ முகாம் நிறைய நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கண் சிகிச்சை முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இலவச ரத்த தான முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு இல்லாமல் இன்று கூட ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு மூன்று சக்கரமும், சுற்றுப்புற சூழலை காக்கும் விழா, மர நடு மர விழா, மரம் நடு விழாக்களமும் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறு வருமானத்தில் இவர்கள் செய்யும் போது பெரிய கோடீஸ்வரர் நிறைய சேவைகள் செய்ய வேண்டும் என்பது இந்த எங்கள் ஆசை. பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்றும் இல்லாமல் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், வாழும் காலத்தை மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்ற பள்ளிப்படை ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் நலச்சங்கத்தின் சார்பாக எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள்.
வணக்கம், நான் உங்கள் பாலாஜி கணேஷ். இப்போ ராமச்சந்திரன் சார் பேசுனது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் சங்கம் வந்து அவ்வளவு நல்ல காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஏழை மக்களுக்கு உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா நண்பர்களையும் பார்க்கும்போது எனக்கே ஒரு பெரிய மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு ஒரு ஆட்டோ டிரைவர்கள் தங்களுடைய குறைந்த வருமானத்தில் இவ்வளவு காரியங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு, தங்களுக்குன்னு இருக்க குடும்பத்துக்கு இருக்க தேவைகளெல்லாம் போக சில சமயங்களில் தேவைகளை கூட பூர்த்தி பண்ண முடியாத நிலையிலையும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செஞ்சுட்டு இன்றைக்கி சுதந்திர தின நன்னாளில் ஒரு கொடியேற்றி, அது ஒரு சமூக ஆர்வலர் வச்சு கொடியேற்றினது எவ்வளோ பெரிய விஷயம். ராமச்சந்திரன் சார் சொல்கிற மாதிரி இருந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் பிறருக்காகவும் நாம் கொஞ்சம் அக்கறை எடுத்து வாழ்ந்தால் இந்த சமுதாயம் மட்டும் இல்லை, இந்த சமுதாயம் முன்னேறத்துக்கு நாமளும் ஒரு படிக்கல்லாக இருப்போமா?